ஏய், இன்னைக்கு கூட அஞ்சாவது நாள் எப்படி புள்ளையார் கரைச்சிடணும்.
ஆ ஆ
இதான் லாஸ்ட் வீடு. எப்படி டொனேஷன் பண்ணிட்டு போயிடலாம். அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
வணக்கம். யார் பண்ணீங்க?
நம்ம ஊர்ல புள்ளையார் வச்சிருந்தோம், அதை கரைக்க போறோம்,
கரைக்கு போறீங்களா?
வசூல் பண்றோம். உங்களால முடிஞ்சது செய்யுங்க.
முன்னெல்லாம் பிள்ளையார் வைக்கதாண்டா வசூல் பண்ணீங்க, இப்ப நான் புதுசா கரைக்கிறதெல்லாம் வசூல் பண்றீங்க.
நாங்க புதுசா பண்றோம், உங்களால முடிஞ்சதை செய்யுங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
என்னடா மிரட்டி கேக்குறீங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பிள்ளையார் கழுத்துல நான் செயின்லாம் இருக்குது,
பக்கத்து வீட்டுல கேட்டோம், அந்த அக்கா பக்தியில செயினே கட்டி குத்துச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
உன்னால முடிஞ்சது செய்யுங்கண்ணா.
செயினே கட்டி போட்டுச்சா?
ஆமா,
ஆமா சரி, நான் எவ்வளவு கொடுக்கணும்?
உன்னால முடிஞ்சது ஒரு நூறு ரூபாய் போடுங்க.
நூறு ரூபாவா? என்னடா பாக்கெட்ல இருக்கிறத பார்த்த மாதிரி கேக்குறாமா?
இது நூறு ரூபாய் கேட்டா ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டுக்கலாம்ல.
ஏய், அவனே ஒரு கஞ்ச பேசினாரா, நூறு ரூபாய் தரானான்னு பாப்பேன். இரு,
தம்பி காசு இல்லடா.
காசு இல்லைன்னா சொல்லக்கூடாது. காசு கொடுக்கல புள்ளையார் கடன் குத்துரும், அப்புறம் எதாவது தெரியாது.
கண்ணு குத்திருமா?
ஆமா, கண்ணு குத்திரும்.
ஐயோ, உன்னை வாங்காம விட மாட்டானு போலக்குதே. இந்தப்பா
கிட்டவா
ரொம்ப
சாமி கும்பிட்டுக்கோ.
சாமி கும்பிடுமா கணபதி. கழுத்துல வேற செயின் பல பல பலன்னு மின்னுது.
கிட்டவா,
ஐயோ,
நல்லா இரு, நல்லா இரு.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது வேட போலாம்.
செயினை வேற கழுத்துல போட்டுக்கிறானு. இவனை கரைப்பானுலா இல்ல பிள்ளையார் போட்டு செயின் எடுத்து போடுவான்ல?
இல்லப்பா,
குர்ரா புள்ளையாரப்பா, உன்னை வச்சு நிறைய சாப்பிட்டோம்.
என்ன சத்தம்?
அதான்டா அம்மா லட்டு, ஜாங்கிரி, கொழுக்கட்டை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து.
ஆ.
அதான்டா உன்னை வச்சு நாங்க நிறைய சாப்பிடுவோம். இப்ப நீ தண்ணியில கரைஞ்சிரு. புள்ளையாரப்பா, உன்னை ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கணும். இப்ப நாங்க நூறு ரூபாய் சம்பாதிச்சிட்டோம். டேய், உனக்கு ஐம்பது ரூபாய், எனக்கு ஐம்பது ரூபாய், வா போலாம்.
டேய் தகப்பா, எனக்கு ஏன்டா யானை மக கொடுத்த? என்னை வச்சு எல்லாரும் திட்டுறானுங்க. என்னை தூக்கிட்டு வந்து குட்டையில போட்டு போறா ஈஸ்வரா, உன்னை கொன்னுடம்டா டேய்.